Thalapathy Vijay என்ன பண்ணாலும் அடுத்த நாளே நியூஸ்ல ஹெட்லைன்ஸா வந்துடும். ஆனா கோவில் கட்டி 2 மாசம் ஆக போகுது. இப்போ இந்த விஷயம் பரபரப்பா பேசப்படுறதுக்கு என்ன காரணம்? Joseph vijay சாய்பாபா கோவில் கட்டினதுக்கு என்ன காரணம்? இத பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். vijay அரசியலுக்கு வர போறாரு, கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு சொல்லி சொல்லி சொல்லியே ஒரு வழியா தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இந்த கட்சியில சேர்றதுக்காக ஒரு ஆப் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா அந்த ஆப்பே கிராஷ் ஆகுற அளவுக்கு மெம்பர்ஸ் எல்லாம் அலை மோதிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் பேரு சேர்ந்ததா சொல்றாங்க. இருந்தாலும் கட்சி ஆரம்பிக்கும் போதே இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நான் போட்டி போட போறதும் இல்ல, யாருக்கும் ஆதரவாகவும் இருக்க போறது இல்லைன்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா விஜயோட திரை வாழ்க்கைக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. ஆனா அது எல்லாமே ஓட்டா மாறுமான்றது கொஞ்சம் டவுட்டு தான். ஆனா தமிழக வெற்றி கழகம் தமிழக அரசியலுக்கு பெரிய சேஞ்சஸ கொண்டு வரும்ன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. thalapathy vijay அரசியலுக்கு வரணுன்ற டாக் வரும்போதே அவரோட ரிச்சுவல்ஸ நிறைய பொலிட்டிக்கல் லீடர்ஸ் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னதான் கட்சி ஆரம்பிச்சு தன்னோட முதல் அறிக்கையிலேயே சாதி மதம்னு பிரிக்க நினைக்கிற பிளவு கட்சிக்கு எதிராக செயல்படுவேன்னு சொன்னாலும் அவரோட ரிச்சுவல்ஸ கமெண்ட் பண்றவங்க மட்டும் குறையவே இல்லை. அந்த வகையில இப்ப இந்த கோவில் கட்டின விஷயம் இப்ப பரபரப்பா பேசப்பட்டு வருது. தளபதி விஜயோட அப்பா சந்திரசேகர் ஒரு கத்தோலிக் கிறிஸ்டின், அவங்க அம்மா ஷோபா ஹிந்து, ஒரு தீவிர சாய்பாபா பக்தர். அவங்க அம்மாவுக்கு ஒரு சாய்பாபா கோவில் கட்டணும்னு ரொம்ப நாளா ஆசை. இத தளபதி கிட்டையும் சொல்ல அவரும் கொரட்டூர்ல இருக்க ஒரு லேண்ட்ல 1 இயரா பார்த்து பார்த்து அந்த கோவிலை கட்டியிருக்காரு. அப்பெல்லாம் இந்த நியூஸ் பெருசா பேசப்படவே இல்லை. லாஸ்ட் 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி, அதாவது அவர் கட்சி ஆரம்பிச்சார்ல அந்த டைம்ல கூட அந்த கோவில்ல கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க. அப்ப கூட இந்த விஷயம் பெருசா பேசப்படவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அடிக்கடி அந்த கோவிலுக்கு வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. நம்ம தளபதி விஜயும் அந்த கோவிலுக்கு வந்துட்டு போயிட்டு தான் இருந்திருக்காரு. ஆனா பொதுமக்கள் யாரு கண்ணிலையும் படாத மாதிரி, வந்தது போனது தெரியாத மாதிரி யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாம உள்ள வந்துட்டு போயிருக்காரு. அப்படி ஒரு தடவை வந்த போதுதான் இந்த போட்டோல சிக்கியிருக்காரு. இந்த போட்டோ பயங்கரமா வைரல் ஆச்சு. அதுவும் எலெக்ஷன் டைம்ல வைரல் ஆயிடுச்சு. உடனே நிறைய பேரு vijay இந்த மதத்துக்கு சப்போர்ட் பண்றாரு, vijay இந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்றாருன்னு ஆளுக்கு ஆள் ஒரு காரணத்தை தூக்கிட்டு வந்துட்டாங்க.
என்னதான் இருந்தாலும் விஜயோட அம்மா பாசம் தான் அங்க ஜெயிச்சு நிக்குது. vijay அவங்க அம்மா ஆசைப்பட்டு கேட்டாங்கன்னு தான் பார்த்து பார்த்து அந்த கோவிலை கட்டியிருப்பாரு. இதே மாதிரி ஆக்டர் லாரன்ஸும் ராகவேந்திராக்கு ஒரு கோவில் கட்டினாரு. அதுவும் விமர்சனம் தான் பண்ணாங்க. ஏன் ஒரு கிறிஸ்டின் ஹிந்து கோவில் கட்டக்கூடாதா? இது என்ன மத அரசியலா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.